Hello friends, welcome to Tamil Veettu Samayal. இன்றைக்கி ரொம்பவே சுவையான மேங்கோ ஜூஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் கடையில் வாங்கக்கூடிய ஃப்ரூட்டி சுவையில் எப்படி சிம்பிளாக வீட்டிலையே செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு 3 மாம்பழம் எடுத்துக்கோங்க. நல்ல இனிப்பான நல்ல பழுத்த மாம்பழம் வாங்கிக்கோங்க. அதில் இருக்கிற தோலையெல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம சேர்த்துக்கலாம். மாம்பழம் ரொம்ப இனிப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு கப் அளவுக்கு ஜீனி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கம்மியாக இருக்குது இனிப்பு அப்படின்னா நீங்கள் 1.5 கப் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாம்பழம் பார்த்திங்கன்னா நல்ல இனிப்பாக இருக்குது. நான் ஒரு கப் அளவுக்கு ஜீனி சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துடலாம். தண்ணிலாம் சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 200 ml அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அதை மீடியம் லெவல் ஹீட்டில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. லைட்டாக சூடானதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாம்பழ பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மீடியம் லெவல் ஹீட்டில் வச்சு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வந்ததுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுருங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம ஃபில்டர் பண்ணிடலாம். ஒரு பெரிய வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. பார்க்குறதுக்கு அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட்டு கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி நீங்கள் ஃபில்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா எதுவுமே உங்களுக்கு வேஸ்டேஜ் ஆகாது. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப வேலை இருக்கிற மாதிரி இருக்கும். பட்டு 15 நிமிஷத்துலேயே இதை நம்ம சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஸோ எல்லாத்தையும் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்குது, இன்னுமே சூடாக இருக்குது. ஸோ நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை எப்படி நம்ம சர்வ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
2 பெரிய டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் அரை டம்ளர் அளவுக்கு இந்த மேங்கோ பல்ப்பை நம்ம ஆட் பண்ணிக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா சில்லான தண்ணி வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா சுவையான mango frooti வந்து ரெடி ஆயிரும். இந்த கான்சன்ட்ரேட்டட் அந்த பல்ப்பை வந்து டைலூட் பண்ணுறதுக்கு 1 லிட்டர் தண்ணி வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணி நல்லா டைலூட் பண்ணிக்கிறலாம். இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம ஜீனி எதுவுமே சேர்க்க வேணாம். ஏற்கனவே நம்ம ஜீனி போட்டிருக்கோம் பாருங்கள், அதுவே வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவே சுவையான mango frooti வந்து ரெடி ஆயிடுச்சு. மீதி இருக்கிற அந்த மேங்கோ பல்ப்பை வந்து ஒரு கண்ணாடி ஜாரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. ஒரு வாரம் வரைக்கும் இந்த மாதிரி நம்ம செஞ்சு குடிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து மேங்கோ சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.